கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை இரண்டு சாமுவேல் அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி ஒன்பது. இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்வில் பிரச்சனைகளோடு ஒருவேளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால், அவர் நம்மில் வாசம் செய்வாரானால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் மாறி சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகும். இரண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களில், இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்த தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நமக்காக அவர் கூறிய வாக்கு தத்தங்கள் அவர் நிறைவேற்ற நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் அவருக்கு உண்மை உள்ளவர்களாக வாழ வேண்டும். தாவீது கர்த்தருக்கு உண்மையுள்ளவனாய் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக காணப்பட்டதினால் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். கர்த்தராகிய ஆண்டவர் தாவீதை குறித்து சொல்லும்போது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை எல்லா சூழலிலும் துதித்து அவரை ஸ்தோத்தரித்து அவர் நாமத்தை உயர்த்துகிறவராக தாவீது காணப்பட்டார். தாவீதை போல நாமும் உண்மையுள்ளவர்களாய் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய பிள்ளைகளை குறித்து வாக்கு பண்ணின வாக்கு தத்தங்களை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் அவருக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் வாழும்போது நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நம்முடைய அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் நம்முடைய அரமனைக்குள்ளே நிச்சயமாக கர்த்தர் சுகத்தையும் கட்டளையிடுவார்.
ஆகவே பிரச்சனைகளை எண்ணி கலங்காமல் பிரச்சனைகள் உண்டாவதற்கு காரணமாகிய நம்முடைய நிர்விசாரங்கள், கீழ்ப்படியாமை இவை எல்லாவற்றையும் விட்டு கர்த்தருக்கு உண்மை உள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாக்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் குடும்பத்தில் எங்கள் வாழ்வில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி சமாதானத்தை சந்தோஷத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்க உம்மால் ஒருவராலே கூடும் என்பதை விசுவாசித்து நாங்கள் உம்மிடத்தில் ஜெபிக்கின்றோம். எல்லா போராட்டங்களையும் மாற்றி எங்கள் ஒவ்வொருவரையும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நீர் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மத்தியிலிருந்து எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். காத்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.